வஞ்சக மனத்தால் நெஞ்சம் அதிர்ந்தாள். பஞ்சவடி நீங்கி இலங்கை அடைந்தாள். பஞ்சவடி நீங்கி இலங்கை அடைந்தாள். வஞ்சியின் துயரினால் இராவணன் சினந்தான். நெஞ்சமது கனலுற காரணம் வினவினான். மங்கை ஒருத்தி ரதியிற் சிறந்தாள். மங்கை ஒருத்தி ரதியிற் சிறந்தாள். பங்கஜம் போலும் வதனம் உடையாள். இங்கு அவள் வாழ்ந்திட விரும்பி அங்கு அவளைப் பற்றிய போதினில் இக்கதி உற்றேன் என்றே உரைத்தாள். அக்கணம் உண்மைகள் திறம்பட மறைத்தாள். இக்கணம் உடனே செல்வாய் உனக்கு தக்கவள் தன்னை கொணர்வாய் என்றாள். அம்மொழி கேட்டவன் அறிவினை இழந்தான். இம்மொழி நன்றென உள்ளம் உவந்தான். அம்மான் தன்னை கவர்ந்திடவே தன் அம்மான் துணையை நாடி வந்தான். வந்தவன் தன்னை வாவென ஏற்று இந்த மாமனை நாடியது ஏனென வந்தனை பலவும் செய்த இராவணன் சிந்தையில் நினைத்த செயல் கூறவும் அன்னவன் மாரீசன் மிகவும் திகைத்து, மன்னவா இராவணா, இராமன் துணைவியை மன்னவனே நீ கவர்தல் முறையல்ல, நான் கூறுதல் கேட்பாய் என்றிட. பனியது சூழ்ந்த கைலையை அசைத்தவன் முனிவுடன் தனது மாமனை நோக்கி, இனியும் என்னை மறுத்தே கூறினால் கனிவின்றிக் கொல்லவும் தயங்கேன் என்றான். நன்றுரை வார்த்தை இங்கு செல்லாது, என்னுடல் விட்டு ஆவி போயினும் அன்னவன் இராமனால் போவது மேலென பொன்னுடல் கொண்ட மானாய் மாறினான்.